கோயம்புத்தூர் சூலூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்க நம்ம ஆர்ஆர் பில்டர்ஸோட ஒலிவியன்ற ப்ராப்பர்ட்டி தான் இன்னைக்கு விசிட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட எம்டி சார் இருக்கார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள் சார்.
Super sir. Sir நம்ம ப்ராஜெக்டை பற்றின டீட்டெயில் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்கு?
சார் நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூலூர் அப்பநாயக்கன்பட்டியில் Appanaickenpatti to Karadivavi on main on ரோட்டில் நம்ம ப்ராஜெக்ட் மெயின் பண்ணிருக்கோம்.
ம் ஸோ இதுதான் ஆன் மெயின் ரோடு, அப்படியே மெயின் ரோடு மேலேயே ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்கீங்க.
On main road sir, main road ஆமாம் சார். ஃபுல்லாக சார் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் முப்பத்தாறு ஏக்கர் சார் ப்ராஜெக்ட்.
ஸோ டோட்டலாக எவ்வளோ ஏக்கர் சார் இது?
அந்த முப்பத்தாறு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேஸ் ஒன் சைட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் செப்டம்பர் செவன்த் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே வந்து நம்ம சைட் லான்ச்சிங் வச்சிருக்கோம்.
ஓகே. ம் ம்
ஃபேஸ் ஒன் சைட்டு ஆல்ரெடி மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி நாலு சைட்டு டோட்டலாக ஃபேஸ் ஒனில்.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சைட் ஆல்ரெடி புக்கிங் எடுத்துட்டோம் சார். ஃபுல்லாகவே புக்கிங் எடுத்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வில்லாவாக புக்கிங் எடுத்துருக்கோம்.
ஓகே, சூப்பர். இங்கே வந்துட்டு முப்பத்தஞ்சு வில்லா இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறீங்க, ஸ்டார்ட் பண்ண போறீங்க.
வீடாக புக்கிங் எடுத்துருக்கோம். இப்போ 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 வந்து முப்பத்தஞ்சு வில்லா புக்கிங் எடுத்துருக்கோம்.
Okay, super super.
பத்து வீடு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு இருக்கு சார். ஃபுல்லாக போயிட்டு இருக்கு, ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
Ah okay okay.
சரிங்க,
இது எல்லாமே கஸ்டமர் வந்து புக் பண்ணி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக புக்கிங் பண்ணி நம்ம வந்து பில்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
சூப்பர் சார். இங்கே வீடு கட்டணும்னா என்ன பட்ஜெட் சார் கட்டுறீங்க?
சார் இங்கே நீங்கள் லேண்டாக வாங்கினா சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஜீரோ.
ம் ஓகே.
நீங்கள் ஒரு வில்லா வேணும் அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் படிச்சிருந்தா போதும். நம்ம கம்மிங் செப்டம்பர் செவன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரேண்டாக லான்ச் வச்சிருக்கோம். அந்த லான்ச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா வர எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ veg and non veg food கொடுத்துரும் ஃபுல்லாகவே.
ம்
அது போக குடும்பத்தோட ஃபேமிலியை வச்சுட்டு வர எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் சில்வர் காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார்.
ம் ம்
ஃபுல்லாக வந்து
ஓகே. வந்து பார்த்தாலே பிக்னிக் மாதிரி வந்துட்டு போனாலே உங்களுக்கு வந்து சில்வர் காயின் வித் வந்து ஃபுட்டோட.
சில்வர் காயின் வந்து ஒரு அஞ்சு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே.
அது போக வந்து பார்த்தா சைட் வந்து புக்கிங் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு கிராம் கோல்டு காயின் ஆஃபராக கொடுக்குறோம் சார்.
ம்
ஃபுல்லாக இன்னைக்கு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம நாலு கிராம் கோல்டு காயின் ஆஃபராக கொடுத்துருக்கோம் ஃபுல்லாக.
கண்டிப்பாக. Super sir. So இங்கே பிளாட் வாங்கணும்னா பர் சென்ட் என்ன ரேட் சார்?
சார் ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா five point eight zero per cent D T C P and RERA approval கொடுத்துருக்கோம் சார் ஃபுல்லாகவே.
Okay okay sir. So உள்ள என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் சார் பண்ணுறீங்க?
சார் உள்ள குடியிருக்கு என்ன தேவை எல்லாமே பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் இந்த ப்ராஜெக்ட் முப்பத்தாறு ஏக்கர் இப்போ ஃபேஸ் ஒன் சைட் தான் லான்ச்சிங் பண்ணுறோம்.
ம் ம்
ஆனால் வந்து நம்ம முப்பத்தாறு ஏக்கருக்குமே டோட்டலாக காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம் சார் ஃபுல்லாக.
ஓகே.
முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எல்லாம் இப்போ கிரைண்டர் ஆர்ச் பண்ணியிருக்கோம்.
ம்
அது போக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு forty feet road, thirty feet road, thirty three road, உள்ள உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ரோடு நம்ம உள்ள பண்ணல.
ம் ஓகே.
எல்லாமே வந்து விளையாண்டு ரோடு பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரைனேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு மூணு அடி வரைக்கும் காங்கிரீட்டில் ஆர்சி காங்கிரீட்டில் ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே.
எல்லாமே குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ம் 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 ம்
குழந்தையோட சில்ட்ரன்ஸ் பார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள டர்ஃப் ஒர்க் நடந்துட்டு இருக்கு ஃபுல்லாக. மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபேஸ் டு சைட் வரும் வரும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பார்க் அந்த சார் ஃபுல்லாக ஃபுல்லாக டோ பார்க் மட்டுமே நாலு பார்க் வந்து ஃபேஸ் ஒன் ஃபேஸ் வந்து பார்க் மட்டுமே நாலு பார்க் வந்து ஃபுல்லாகவே.
ம் சைட்டில் பார்க் மட்டுமே நாலு பார்க்கு. ஓகே ஓகே.
ஒரு குடியிருக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
நம்ம ப்ராஜெக்ட்ல வீடு கட்டணும்னா மினிமம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து கட்டலாம்.
இப்போ கையில் அஞ்சு லட்ச ரூபா வந்தால் உங்கள் வீடு, கையில் ஒரு லட்ச ரூபா வந்தால் இடம். இதான் நம்ம concept sir.
Super sir. So பக்கத்தில் ஸ்கூல் காலேஜஸ்லாம் என்ன மாதிரி சார்?
சார் ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா அனுகிரா ஸ்கூல் இருக்குது, காலேஜ் ஆர்விஎஸ் காலேஜ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் போனால் கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம் ம் ம்
இல்லை ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணால் பருவாயி, காரணப்பட்ட, சூலூர் எல்லாமே நீங்கள் பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணலாம்.
ம்
நீங்கள் அது போல் நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச் மெயின் இது கொச்சின் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் கொச்சின் பைபாஸ் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து நிமிஷம் நல்லா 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 டெவலப் ஆயிருக்கு.
ம் ஓகே. பக்கா டெவலப் ஆன ஏரியாவில் தான் இந்த ப்ராஜெக்டே போட்டிருக்கீங்க. ஸோ நம்ம ஆர்ஆர் பில்டரோட ஒலிவியா ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா ஃபர்தரான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். செப்டம்பர் செவன்த் வந்துட்டு கிராண்ட் லான்ச் வச்சிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட நம்பர் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு சார் சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து அந்த வெள்ளி காயினை வந்து கிஃப்ட்டை வாங்கிட்டு போயிருங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களோட நம்பர் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்க. Thank you sir.
Thank you.